Tamil Arangam நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஊறி போய் கிடக்கிற இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட சுய செலவுல நாங்க நடத்திக்கிட்டு வர்ற சேனல் தான் Tamil Arangam யூடியூப் சேனல். எங்களுடைய இந்த வேலையை தொடர்ந்து பண்ணணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய மேலான உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர்,
வாழ்கவே
வாழ்கவே.
மாமன்னன்.
வாழக்கா
அட உங்க அம்மா தாலி அறக்கா
மறு
வாட்டா சிக்கீடா ஐயா ஐயா என்ன கழுத்து மோட்டில கச்ச அடிக்கிற மாதிரி அடிக்கிற?
டேய், யார் யாரு?
ஏ அடிக்காதா போகுது அச்சி கிடக்குறாண்டி அம்மா.
ஓவண்டா ஓவோ ஓவண்டா.
வாத்தா சரியான பூனை காய்ச்சலையா நீ?
யாரு?
நான் யாரு?
சரியான கொலைவிடா நீ.
ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன், வாத்தா பொறாது குத்துருவேன்.
யார் அடிப்ப?
என்ன யார் அடிப்ப?
யார் அடிப்ப?
என்ன யார் அடிப்ப?
நேரம் பத்து வந்து அடிப்புண்டா.
ஏன்டா நேரம் பத்து வரைக்கும் ஏன்பா அடிப்ப?
நேரம் பத்து வந்து அடிப்புண்டா.
திஸ் ஐஸ் உங்கம்மா கெவுரு வடை
ஏய்,
பின்னாடி பார்த்தாடி, பின்னாடி பார்த்தாடி, மேல படுதா இல்லையா ஜாக்கி?
ஏன்
பின்னால தாண்டா அடிக்கிறாரு.
என்னாச்சு? எட்ட போட்டு தானே
இது வேற, அவர் தான் பின்னால தான் அடிக்கிறாரு. பின்னால பார்த்து வேற அடிப்ப.
எங்க அடிக்கிற பின்னாடி? ஏய், என்னடா தொப்பி கேட்டு இருக்கனே?
ஓ தெரியல.
தொப்பி கே தொப்பி கேட்டுற பயம் இருக்குதா?
காத்து வரல தொப்பி கட்டினா
பயம். ஆ டேய் மச்சானா,
சொல்லு மச்சான். கிச்சா ஊ
இது எந்த இடம்?
நாடக மேடை.
நாடக மேடையா?
ஏங்க நாடக மேடை இருக்குது இப்ப மாத்திட்டாங்களா என்ன?
என்னுடைய அரசவை. நீதானா மாத்திர?
கடை கடை விட்டு சாரி பார்த்து செவன்.
டேய், இந்த அரசவைக்கு வரணும் என்றால் முதலில் அடக்கம் தேவை.
ஓய், அடக்கம் அமரர்கள் விற்கும் அடகாத்துகள் அன்றாயிரம் கீக்கும். அம்மா கீத்ரி, அம்மா கீத்ரி.
ஈக்குதா? ஈக்குதா?
அண்ணா, அவர் அடிக்கிறார், உனக்கு அண்டுதா?
ஓ அண்டல நின்றுது.
எங்க நண்டுது?
அச்சி நடக்கிறாண்டி அம்மா.
நெண்டுண்டா நெண்டா.
வாத்த பேதி ஆயிட்டா சாக போற நீ.
டேய்,
நான் மானாவாரியா ஊரா முட்டு புள்ளி அடிச்சுக்கிற நீ. நீ அடிச்சு மேல மேல செத்துட்டாங்க ஆத்தாளுக்கு புள்ள கொடுப்பியா நீ?
சொன்ன சபையில உம்மாளுக்கு
என்ன சொன்னா மாறா? ஆ புள்ள கொடுப்பியான்னு கேக்குறான்.
ஏன்னா உங்க அம்மா உங்க அப்பா அவர் வச்சுக்கிற
ஆ அம்மா சுமார் பா. எங்கம்மா அவரே வச்சுக்கிறாரு?
பின்ன எங்க அம்மா பிள்ளையா வருவார் கேள்ல, பிள்ளை குடுமையா கேக்குறேன்.
ஓ my God,
எதை பேசணும் எதை பேசக்கூடாது கொஞ்சம் கூட சிந்தனை.
வாங்கடா வாங்கடா.
ஏய், யார் பொறுப்பு?
உடுப்பருப்பே பிரபு பிரபு ஐயாவுக்கு சேர கொடு.
ஆ, ஏன் காலதாமதம்? ஏ யாராவா வா இங்க.
ஐயா
ஏன் நேரம் வர?
உங்களை பார்க்கலாம் தான் ஓடோடி வரேன்.
ஓடோடி வந்த மஞ்சு கொஞ்சு செஞ்சு எல்லாரும் பிஞ்சு.
வர வழியில ஒரு வஞ்சி, அவ்வளோ நானும் கொஞ்சி ரெண்டு பேரும் கிளம்புன செஞ்சு அங்க வித்திருந்தாங்க வெள்ளாரி பிஞ்சு வாங்கின அஞ்சு சாப்பிட்ட ஒண்ணு வீங்கிடுமாய்யா.
ஆ, என்னது?
நெஞ்சு சொல்றதுக்கு முன்னாடி அடி.
நெஞ்சு.
யாரா அவன் குட்டி நெஞ்சின்னு சொல்லாண்டா.
ஆ
கை கீழே ஏத்துமனா ஐயா அலறாரா இல்லையா?
சொல்றதுக்கு முன்னாடி அடிக்கிறான்டா அவன்.
யாரு?
நீ நீ ஆண்டா ஒரு வாயில
ஆமா, எனக்கு பயம். அலர் என்னத்த? டேய் அறிவட்டவனே,
விடுங்க, கோவப்படாத, கொரோனா வரும்.
யாருக்கு
ஏய் கத்தி பேசாதே, ஆய் வரும்.
உனக்கு வரப்போது பாரு, வரப்போதுடா உனக்கு.
கோவப்பட்டனா அப்புறம் உச்சா வரும், கம்முன்னு இருக்கணும்.
உனக்கான நேரம் சொல்லு.
ஆ அப்படி கேளு, உக்காரு.
அமருங்கள் மாமன்னா.
அமருங்கள் மாமா மன்னா.
யாரு மாமா மன்ன?
ஏங்க மன்னருக்கெல்லாம் மன்னர் மாமா மன்னர்.
அது எப்படி
மன்னவாரே மன்னவாரே மன்னவாரி துண்ணவர்.
சொன்ன மன்னவாரி நானு. ஏய், உனக்கு என்ன நேரம்?
Sit down please, sit down, sit down. உங்க அக்கா யாரு? உங்க அக்கா யாரு?
எங்க அக்காவா?
ஏய் உங்க அக்கா யாருப்பா?
அண்ணா, அவங்க அக்காவை நீங்க என்ன கேக்குறீங்க?
ஓ ஆ உங்க அக்காளுக்கு சீமந்தம் பண்ண கேக்குறாங்க.
என்னது சீமந்தமா?
ஆமா ஆமா, சீமந்துக்கு புட்டு கொடுப்பாங்க, உட்கார வச்சா தம்பா தருவாங்க.
புட்டு கொடுப்பாங்களா? அண்ணா உக்காந்துட்டாருண்ணா.
என்ன ஐயோ ஆம்பளை உட்கார வச்சா இல்ல பொம்னாட்டி உட்கார வச்சா?
அப்ப யாருண்ணா இவரு?
இவரு
யார்? நானா? நானாடா? நானா? ஏய்,
வாங்கி எடுக்கிறான்
மானாவரியா ஆச்சுன்னா ஸ்பிரிங் வச்சுக்கின்னு மூஞ்சில அடிக்கும்.
அடிக்கணும் அடிக்கும்.
ஏற்கனவே ஸ்பிரிங் லூஸ் ஆகுது.
ஆலயம் வந்து அடிக்கும்.
என்ன அடிக்காதா?
ஏ
உக்காருங்க, சும்மா கோவப்படுவேன்.
சொல்லு, என்னடா
இரு இரு, பீரோல துணி மாட்டிக்குது.
பீரோ இல்லடா அது, சைடு லாக்கரு.
எங்க இது? எங்கடா இருக்குது பீரோ லாக்குறா? டேய் பிச்சு விடுவோம் பிச்சு.
சைடு லாக்கர் இல்ல, ஸ்க்ரூல மாட்டிக்குதுடா.
குருவா டைட் பண்ணி விட்றா கொஞ்சம்.
சொல்லு,
உக்காருங்க உக்காருங்க. ஐயா
சொல்றா.
கேளு,
இப்ப என்னதான் கேக்குறேன் நானு?
என்னதான் கேட்டுக்கிறா?
ஏன் நேரமுத்து வர சபைக்கு?
அது கேக்குறீங்களா சாமி?
ஆ
எனக்கு ரொம்ப நாளா கல்யாணமே ஆகல சாமி.
கல்யாணமா?
ஆமா, பொண்ணு வீட்டுக்காரர் வந்து பாக்குறாங்க, பார்த்துட்டு அவங்க பாட்டு போய் நிக்கிறாங்க.
இப்படி இருந்தா இப்படி இருந்தா யாரா பொண்ணு கொடுப்பாங்க?
இப்படி இருந்தானா?
நம்ம துண்டு குள்ளமா வளர்ந்த வளர்ந்த ஆளு.
ஆ உன்னை கல்யாண வயசு ஆகலன்னு பார்த்துட்டு பார்த்து போறாங்களா? ஆள் தான் வளரலைங்க, வயசு ஆகி போச்சுங்க.
அப்படியா?
கல்யாண வயசு ஆகி போச்சு, நான் வயசுக்கு வந்துட்டேன்.
ஓஹோ, வயசுக்கு வந்துட்டியா?
ஆமா,
அது எப்படி?
என்ன அது அப்படியா?
ஏன்னா பொம்பளைங்க வயசு வந்தா மஞ்சள் தண்ணி சுத்துவாங்க தெரியும், ஆம்பளைங்க வயசு வந்தா எப்படி தெரியுது?
ஆமா. ஓ ஆம்பளைங்க வயசுக்கு வரது எப்படின்னு ஒன்னும் தெரியாதா?
தெரியலையே.
தெரியலையே.
ஒரு ஆம்பளை எப்ப பக்கத்து வீட்டு காம்பவுண்ட் சவுரி எகுறானோ அப்போ வயசுக்கு வந்துட்டான்னு அர்த்தம்.
ஆ அப்படியா?
ஆமா,
உங்க வீட்டுக்கு பக்கத்து வீடு யார் வீடு?
என் பெரியப்பா விடு.
பெருமை வீடா?
ஆ யாரா?
அங்கே செவுரு இருக்கிற, அங்கே செவுரு இருக்கிறா? ஏய்
ஐயோ உக்காருங்க.
சொல்லு.
பொண்ணு வீட்டுக்காரர் வராங்க, பார்த்துட்டு போய் நிற்கிறாங்க.
ஆ சரி.
கடைசியா ஒரு பொண்ணு வீட்டுக்காரர் வந்து பார்த்தாங்க, மாப்பிள்ளை புடிச்சுக்கிட்டு பட்டுன்னு கல்யாணத்தை முடிச்சிட்ட பார்.
ஆ அப்படியா?
ஆ இந்த கல்யாணம் முடிஞ்ச உடனே மெரு உண்ண போவாங்களே, அதாங்க மறு உண்றதுக்கு.
அடே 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 மறு மறு. ஆ
எங்க எங்க வீட்டுல மூணு நாள், மாமியார் வீட்டுல மூணு நாள்.
அப்படியா?
எங்க வீட்டுல மூணு நாள் சிறப்பா முடிஞ்சு போச்சுங்க.
ஆ
மாமியார் வீட்டுக்கு மறு உண்ணத்துக்கு மூணு நாள் கிளம்பிட்டேன்.
ஆ சாப்பாடு சாப்பாடு தெரிகஞ்சா
முதல் நாள் தரல் போட்டு நானும் விருது வடை பாயாசம், ரெண்டாவது நாள் கறி கஞ்சி,
கறி விருந்து கறி விருந்து.
கறி சாப்பாடு.
அதான் கறி விருதுங்க.
ஆ ஆ
ரெண்டு நாளா சாப்பிட்டு வீட்லயே உட்காந்துட்டேன். எங்க மாமனார் வந்தாரு, மறுப்புல மறுப்புல ரெண்டு நாளா சாப்பிட்டு வீட்லயே உட்காந்துக்கிறோம். சாயிலான்
சொல்லு சொல்லு, ஒரே கூச்சல போடாதீங்க.
நான் பின்னாடி கொஞ்சம் பேசாதீங்கண்ணா.
ஏன் ஏன் பேசுறீங்க? சொல்றது கேளுங்க.
அண்ணா அமைதியா இருங்கண்ணா. என்னண்ணா மன்னர் நாய் மாரி கத்துறாப்ல.
யார் யாரு நாயே? ஏய், யாரு நாயே?
எங்கண்ணா கம்முனுக்கிறீங்களா நீங்க?
அந்த அந்த ஆள் சேருக்கு சண்டை போடுங்கிறான், அடக்கடா போய்
சாருக்கு சண்டை போட உள்ளுக்கு எட்டாந்து போட்டு உக்காரண்ணா.
சொல்லு.
நீங்க பேசிட்டு நான் குமுறுல வாங்கத்தாக்குது.
அவங்க பேசுனாங்க இங்க விட உனக்கு.
ஆ அவங்க ஊர் அவங்க பேசுறாங்க, நீ உட்காருப்பா.
யார் ஊரு?
ஆ அவங்க ஊர்ல வந்து நீ பேசிக்கிற ஒண்ணு தான் குமுறு போறாங்கப்பா.
எதுக்கு வந்த நீ? கூச்சல போடாதீங்க, கூச்சல போடாதீங்க.
ஆ ஏ அகர நான் அவனுக்கு அவனுக்காலாம்
சைலன்சர் நீ தானே சொல்லணும். டேய், யார் சும்மாக்கிற?
ஆ சொல்லியிருந்தாங்கிறேன்.
யார் சும்மாக்கிற? உமக்கு தானே பேசுறாங்க.
ஏமா பேசாதீங்க, கம்முனுமா. ஏன் பேசிக்கிறீங்க?
விடுங்கடா விடுங்கடா டே.
யாரு உனக்குடா மொத்தம் தரமா?
அவனடா.
அவனே டாவா.
ஏங்க ஏன்டா நீ ஏன் ஓடுறா?
ஏய் சொல்லு.
உன்னை சொல்லுண்ணா நானே. ஆ
நீ உக்கார, உனக்கு ஏன் கோவம் வருது? நீ உக்கார.
அப்பப்ப எழுதி எழுதி உட்காரியே, உன் பேரு ஆதி மூலமா?
ஆமாண்டா, என் பேரு ஆதி மூலம்.
ஆ இவரு ஜோதி மூலம், நீ
ஆ என்ன மூலம்? ஏய் பிச்சு போடுவேன், ஜாக்கிரதை.
குடும்பத்துல மூலம்.
உட்காரு மச்சான் உட்காருங்க.
சொல்லு. சொல்றா.
ரெண்டு நாள் சாப்பிட்டு சாப்பிட்டு வீட்டுல என்ன என் மாமனார் வந்தாரு.
ஆ
ஆ ஆ ஏ உக்காரு, சின்சியரா பேசு,
மறுப்புல மறுப்புல ஆ மேலே ஏறி உட்காந்துக்குப்பா.
என்னடா நான் யாரு நீ யாரு?
கதை சொல்ல சின்சியரா.
தோல் மேல கை வைக்கிற?
ஏங்க ஏங்க நீ யார் தான்?
ஏய்
நீ யார் தான்பா?
யாரு சொன்ன மாதிரி நீ
உனக்கு தெரியாதா?
நீ யாரு?
யாரு?
உனக்கு தெரியா?
எனக்கு தெரியும் நீ யாரு?
தெரியுமா?
ஆ ஆ என்ன காட்டிய நீ யாரு?
சொல்லு. சொல்றா.
என்ன ஆ
டேய் நான் யாரு? எப்பேற்பட்டவன்?
ஏ
இந்நாட்டு மன்னாதி மன்னன்.
தெரிஞ்ச ஏன்பா கேக்குற?
உனக்கு தெரியாது ஏன்னா இங்க காவலுக்கு வர
மன்னர் தான் தெரிஞ்ச சும்மா நான் யாரு நான் யாருன்னா உட்காரு.
வந்துட்டான் வேலைக்கு.
பைத்தியம் ஆயிட்டேன்னா
ஆ வேலைக்கு வந்துட்டான்.
சொல்லு.
ஏ
எங்க மாமனார் வந்தாரு.
ஆ வர்றா.
மறுபடியும் மறுபடியும் ரெண்டு நாளா சாப்பிட்டு வீட்டுல இருக்கிற. ஏய் யாரவன் கமரா
என்னடா சொல்லு.
எதில் விட்டான்?
ஆ விட்டதில் தான் விட்டேன்.
ஆ விட்டதுல. ஆ ரைட்டு போலாம் போ.
அண்ணா ரெண்டு நாள் சாப்பிட்டதுல விட்டுனா
ஆ ரெண்டு நாள் சாப்பிட்டு வீட்டுல இருக்கிறமே.
ஆ
கல்யாணம் முடிஞ்சா கோயிலுக்கு போன போன மறுப்புல ரெண்டு பேரும் திருப்பதிக்கு போய் வரலாம் அப்படின்னாருங்க.
ஆ டேய் பெருமாள்ரா,
திருப்பதிக்கு போய் அந்த எருமாலை தரிசிட்டு வரலாம்.
பெருமாள்டா
பெருமாள், வெங்கடேச பெருமாள்.
ஆ வெங்கடேஸ்வர் மலை வெங்கடேஸ்வரர் மலை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு முடி எடுத்துக்கிட்டு பைய எடுத்துக்கிட்டு கிளம்புனுங்க.
ஆ சரி.
நேரா பஸ் ஸ்டாண்டு போனா பஸ் ஏற்றோம்.
ஆ ஆ என்ன எம்எல்ஏ சீட்டா?
பஸ் சித்தூர் தாண்டி போய்கிட்டே இருக்குது. கண்டக்டர் சீட்டு கட்டுன்னு வர்றாரு. ஆ இல்ல எம்பி சீட்டு
என்ன
பஸ் டிக்கெட்டு.
டிக்கெட் டிக்கெட் கட்டுன்னு வர்றாரு அப்படின்னு கண்டக்டர் கட்டுன்னு வர்றாரு.
அடே டிக்கெட் டிக்கெட் டிக்கெட். ஆ ஆ
மாமனார் தானே திருப்பதி கூப்பிட்டாரு, மொத்த செலவு மாமனார் பார்த்துக்க போறாரு அப்படின்ட்டு நான் கம்முன்னு வரேன். புது மறுப்புலாச்சே, மொத்த செலவு புது மறுப்புல பார்த்துக்க போறான் அப்படியே மாமனார் கம்முன்னு வர்றாரு.
துட்டு இல்லையா?
ஆமா என் மூஞ்ச மாமனார் பார்க்க, என் மாமனார் மூஞ்ச நான் பார்க்க, எங்க ரெண்டு பேரும் மூஞ்சி கண்டக்டர் பார்த்துக்கிட்டு நின்னுங்கிறாரு.
அடப்பாவிங்க. ஆ ஆ கண்டுட்டு பார்க்கறான்.
ஆ
ஆமா ஆமா,
சரி.
உடனே கண்டக்டர் கோவம் வந்துச்சு.
ஆ
துட்டு இல்லாத கம்யூனிட்டி ஏன்டா பஸ்ஸில் இருக்கு? அதே அருகட்ட கம்யூனிட்டிய வயிற்றுக்கு சோறு துண்டியா பீ துண்டியாடா? அட உங்க அம்மா லவுடிக்க போல் வாத்தா கேட்டுக்கிற கம்முன்னு உக்காந்துக்கிறான் பாடுறா. ஏ மானகாட்ட பையா உங்க ஆத்தா பலாரு.
ஏய் யாரு கேக்குற?
ஆ கண்டக்டர் எங்களை கேட்கறாரு.
யாரு கேக்குற? கை பாவனை சரியில்லையே.
நான் கேட்டது யாரு?
கருத்தை அப்படி நீட்டு.
ஏன் அவங்க வந்து கூமுத்துக்கா
ஏய் கை அப்படி நீட்டுடா, கை அப்படி நீட்டு.
என்னதா
ஆள் இல்லை.
போ, நீட்டக்கூடாது.
இந்த பக்கம் நீட்ட கூடாதா? சரி உட்காரு.
போ.
அப்டேட் நைனா
அறுபட்ட கம்யூனிட்டியா அறுபது ராவுங்க டிக்கெட் இல்லை.
ஏண்டா டேய், அங்க போய் யாரு கேக்குற?
ஓ நீ தானே கேட்க கூடாதுங்க.
கைபாவனை சரியில்லை, எனக்கே கருத்து நீட்டாத, பொதுப்படியே இப்படி நீட்டான்னு சொன்ன.
ஆ பொதுப்படியாவா அப்படின்னு கண்டுட்டு கைத்து மேலே ரெண்டு கொடுத்து டிக்கெட் எடுக்காத இந்த கம்யூனிட்டி ஏன்டா பஸ்ஸில் இருக்கணும் அப்படின்னு பாதி வழியில இறக்கி விட்டாரு.
ஆ ஆ கேட்கத்தானே செய்வாங்க.
ராத்திரி ஒரு மணி ரெண்டு பேரும் அம்போன்னு நிக்கிறேன் ஐயா.
ஆ எப்படி?
அப்புறம் நாங்களே பேசி ஒரு முடிவு எடுத்தோம். இந்த நடபாதையா திருப்பதிக்கு போவாங்க பாரு, பாத யாத்திரையா, அது மாதிரி போய் பெருமாளை தரிசிக்கலாமே அப்படின்னு பேசிக்கிட்டு முடிவு எடுத்துட்டு கிளம்புனுங்க.
நடப்பயணம். ஆ ஆ நல்ல யோசனை.
வெடிகாலம் நாலு மணிக்கெல்லாம் கோயிலாண்டு போயிட்டோம். அஞ்சு மணிக்கெல்லாம் நல்லா தரிசனங்க.
போயிட்டீங்களா? வர்றா.
தரிசனம் நல்லா முடிஞ்சுது.
ஆ பசி எடுத்துக்கிச்சு, காசு இல்லை,
வெளியே வந்தா திடீர்னு பசி எடுத்துக்கிச்சு. கையிலேயோ துட்டு இல்லைங்க. பாக்கெட்ல கை விட்டா வெறும் அஞ்சு ரூபாய் தாங்குது.
அஞ்சு ரூபா
அஞ்சு ரூபாய்க்கு ஒரு இட்லி வாங்கி ஆளுக்கு அரை இட்லி சாப்பிட்டாலும் பசி அடங்காது.
வராது வராது.
அதனால வாய் கசப்புக்கு வெத்தலை கா வெத்தலை பாக்காது போடுமே அப்படின்னு நேராக கடைக்கு போய் அஞ்சு ரூபாய் கடைக்காரன் கொடுத்தேன்.
ஆ ஆ
அஞ்சு ரூபாய்க்கு நாலு வெத்தலை நாலு பாக்கு கொடுத்தாரு கடைக்காரு.
பரவாயில்லையே.
அது எட்டாவது என் மாமனார் ரெண்டு கொடுத்துட்டு அது கூட தொட்டு நக்குவாங்களே
ஆ
ஐஸ்கிரீமா?
டேய்,
ஐஸ்கிரீமா,
அதுதான் நக்குவாங்க.
அறிவு இருக்காடா உனக்கு?
வெத்தலை பாக்கு கடை தொட்டு நக்குவாங்க.
அறிவு இருக்கா உனக்கு?
ஆ ஆ சுண்ணாம்பு
சுண்ணாம்புடா சுண்ணாம்பு.
சுண்ணாம்பு சுண்ணாம்புடா.
ஆ
சுண்ணாம்பு.
ஆ அதை போய் கடைக்காரன் கேட்டேன், எப்பா வெத்தலை பாக்கு தான் துட்டு கொடுத்து வாங்கணும், சுண்ணாம்பு டப்பால இருக்குது எவ்வளோ வேணுமோ அள்ளிமோ அப்படின்னாரு.
ஆ சொல்லிட்டாரு.
நான் நேராக போனேன், உமா சுண்ணாம்பு அள்ளின்ட்டேன்.
நீ ஓசிலாம் ஒன்று விட மாட்டேன்.
ஏண்டா நாலு வாரத்துக்கு அம்மா சுண்ணாம்பா?
ஆ வந்து பார்க்குறேன் என் மாமனார் வெத்தலை பாக்கு பிரித்து வச்சுக்கிறான்.
ஆ எப்படி?
எனக்கு ரெண்டு வெத்தலை ரெண்டு பாக்கு, என் மாமனாருக்கு ரெண்டு வெத்தலை ரெண்டு பாக்கு என் மாமனார் பிரித்து வச்சுக்கிறார்.
ஆ சரியா தான் இருக்குது.
எனக்கு கோவம் வந்துச்சு, நீ தான் வெத்தலை பாக்கு பிரிப்பியா, சுண்ணாம்பு நான் பிரிக்கிற பாருன்ட்டு இம்மா சுண்ணாம்பு என் மாமனாருக்கு, இம்மா சுண்ணாம்பு எனக்கு
ஏ அடடே. ஆ ஆ ரெண்டு வாரத்துக்கு அம்மா சுண்ணாம்பு.
சூப்பரு.
போட்டு ஆடு தயம் மொள்ற மாரி மொள்ற ரெண்டு பேரும்.
மொல்றீங்க மொல்றீங்க.
சித்திரை மாச கத்திரி வெயில், மூஞ்சி வீங்கி போச்சு, வாய் வெந்து போச்சு, நாக்கு வெளியே தள்ளி போச்சு.
வெயிலு, வாய் வந்து போச்சு. சரி போச்சுடா.
ரெண்டு பேரும் நாக்கு தொங்க போட்டு
நாலு கால பாசல் இப்படி ஏக்குறீங்க.
நாலு கால் பாய்ச்சல் நின்னுக்கிறோம்.
ஆ
அந்நேரத்துக்கு நாய் ஒண்ணு அந்த வழியா போதுங்க.
குறுக்க போச்சு.
போன நாய் சும்மா தானே போனோம், எங்களை வெறுப்பாத்துற மாதிரி அதுவும் நாக்க தொங்க போட்டு போகுது.
அது எப்படி? அப்படியா?
ஆ நம்மள மாதிரியே இந்த நாய்க்கு ஏதோ வியாதி பழுது, இது பின்னால போனா நமக்கு மருந்து கிடைக்கும் அப்படி நாய் பின்னால என் மாமனார், என் மாமனார் பின்னால நானு, மூணு பேரா போறோம் ஐயா.
ம் அடடே. ஆ ஆ போறீங்க.
ஆ போன நாய் சும்மா இருந்தா நேரா வேலிக்கத்தான் தோப்புக்கா போச்சு.
என்ன அங்கே போச்சு அது?
அந்நேரத்துக்கு தான் ஒருத்தன் அர்ஜென்ட்டா உக்காச்சி எழுத்து போறான் பொழுது.
அட போடா.
அவனுக்கு என்ன அவசரமா தெரியல.
ஆ என்ன
இந்த போன நாய் என்ன பண்ணி சும்மா இருந்தா அது கிட்ட போய் மோந்து பார்த்துட்டு சலா சலாச்சு ஒய்யால நாய் நாக்கு உள்ள இழுத்துக்குச்சு.
வர்றா? நாக்கு உளவாயிட்டா?
இதை பார்த்துக்கிட்டே இருந்தா என் மாமனாரு, அடடா நாய் நாக்கே உள்ள இழுத்துக்குச்சே, இதுக்கு இதான் மருந்து பழுக்குது அப்படின்ட்டு என் மாமனார் போய் ரெண்டாவது அவரு சல சலான்னாரு பாரு.
ஆ வைத்தியம். ஆ அவரா
என் மாமனார் நாக்கு உள்ள இழுத்துக்குச்சு.
போடா.
இதை பார்த்துக்கிட்டே இருந்தேன், என்னடா அது நாய் நாக்கு உள்ள இழுத்துக்குச்சு, மாமனார் நாக்கு உள்ள இழுத்துக்குச்சே, இதுக்கு இதான் வைத்தியம் பழுக்குது அப்படின்ட்டு மூணாவது நான் போனேன்.
ம்
நான் போய் சல சலான்னு பாரு.
ஏய் சரி, இருந்ததெல்லாம் தொடச்சி எடுத்துட்ட.
மூணாவது ரவுண்டு சுத்தமா துவச்சி எடுத்துட்டேன்.
சரி.
வாய் வீங்கி போயிட்டு பாரு, அப்படியே இப்படி ஆகி போச்சுங்க.
ஆ சரியா போச்சா?
ஆமா ஆமா, மாமலா வந்துச்சு, வாய் வந்து போய் வேற எதுவும் ஆகி போச்சு, நாக்கு உள்ளே இஷ்டிச்சு.
அடடே. ஆ அப்படி. ஆ எப்படி?
நானும் என் மாமனாரும் பேசிக்கின்னு வரோம். மாமா திருப்பதிக்கு வந்தோம், வந்த இடத்துல வெத்தலை பாக்கு போட்டு இந்த மாதிரி ஆகி போச்சு, மண்ணை துணுமோ மறைய துணுமோ சொல்லுவாங்க.
ஆ ஆயிப்போச்சு. ஆ
அதனால உன் மொண்டாட்டியாண்டு நீயும் சொல்லாத, என் மொண்டாட்டியாண்டு நானும் சொல்ல மாட்டேன்.
இங்கு என்ன நடந்தது வீட்டுக்கு தெரியக்கூடாது.
ஆமா தெரியக்கூடாதுன்னு பேசின்னு முடிவு எடுத்துன்னு வந்தாங்க.
சரி.
நேரா வீட்டாண்ட வந்தா என் மொண்டாட்டி வாசல்லே நின்னுங்கிறான்.
ம் ஆமா.
திருப்பதிக்கு போனாரு மாமா, எப்போ வருவார் எப்போ வருவார் நின்னுந்தா.
ஆர்வமா? ஆ
ஆ நான் போய் நின்னா இல்லையா, மாமா மாமா திருப்பதிக்கு போனியே நல்ல தரிசனமா சாமி பாத்தீங்களா, லட்டு கிட்டு வாங்கியாந்தியா அப்படின்னா.
ம் கேட்டிருப்பாங்க கேட்டிருப்பாங்கடா.
திருப்பதி போனா லட்டு வாங்கிறவங்க.
ஆமா.
நான் என்ன பண்ண, அடி யாரியவா நானே துட்டு இல்லாத பாதி வழியில கண்டுட்டு இறக்கி விட்டு நடப்பாதியா போய் வரண்டி அப்படின்ன.
ம்
என் மொண்டாட்டி வாய் வச்சுன்னு சும்மா தானே இருக்கணும், நீங்க மட்டும் பீ துண்டு மாரி துண்டு வந்துட்டியா
என்ன கேட்டா? கேட்டாளா?
அப்படின்ட்டான்.
ஆ
சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு என் மாமனார் போய் பொண்ணான்னு சொல்லிட்டுக்கிறானே அப்படின்னு நான் சும்மா இருந்தேனா, நான் மட்டும் துள்ளடி ஒப்பனையும் சேர்த்தாண்டி துண்ணான்னு
ஆ நீ என்ன பண்ண? ஏண்டா காலத்தாமதம் வந்தால்
கட்சியில எங்களுக்கு அந்த துண்ணை காட்டி ஆகி போச்சு.
இந்த கதையை ஒண்ணு நான் கேட்டேன், இந்த கதையை வெளியே சொல்றிய, உனக்கு மானமா இல்ல?
ஏன்னா ஏன் உண்மை சொல்றதுக்கு அட இல்லத்தா துண்ணு என்ன எதுவுமே இல்லாத்தா துட்டு வந்தன்றா.
மானம் இல்ல, ஈனம் இல்ல உனக்கு, சூடு சோறுன்னு எதுவுமே இல்லையா உனக்கு? அறிவட்டவரே புறவாய.
ஆ.